கோவையில் உணவுத்துறை சார்ந்த கண்காட்சி ஜூலை 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தொடங்கி வைக்கின்றார். கோவையில் 5 வெவ்வேறு உணவுத்துறை சார்ந்த கண்காட்சி ஜூலை 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை கோவை கொடிசியாவில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு தென்னிந்தியாவில் உள்ள சமையல் வணிகர்களுக்கு உணவு பேக்கிங், உணவு தரிக்கும் இயந்திரங்கள் மற்றும் விருந்தோம்பல் துறையில் சமீபத்திய தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் கண்டுபிடிப்புகளை காணும் வாய்ப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கண்காட்சியில் கொரிகா எக்ஸ்போவின் 9வது பதிப்பு, hotel, restaurant, catering and cafe bakers technology ஃபேரின் 15வது பதிப்பு, ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸ் ப்ராசஸிங் எக்ஸ்போவின் 3வது பதிப்பு, டெய்ரி ப்ராசஸிங் எக்ஸ்போவின் 2வது பதிப்பு மற்றும் இந்தியா ஃபுட் பேக் எக்ஸ்போவின் 3வது பதிப்பு ஆகியவற்றின் கண்காட்சியானது கோவை கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறுகின்றது. முந்தைய பதிப்புகள் தெலுங்கானாவில் நடைபெற்ற நிலையில் இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் கோவையில் நடைபெற உள்ளது. மாதம்பட்டி குழும நிறுவனங்களின் தலைவர் TP Rangaraj சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கண்காட்சி குறித்து அறிவிப்பை வெளியிட்டார். கண்காட்சி குறித்து சினர்ஜி எக்ஸ்போசர்ஸ் இயக்குனர் பிரிஜேஷ் எட்வர்ட்ஸ் மற்றும் துணைத் தலைவர் சசிகுமார் ஆகியோர் கூறுகையில், இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதும் இருந்து 300க்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் இடம்பெறுவார்கள் என்று குறிப்பிட்டனர். நேபாளம், இலங்கை, மாலத்தீவு, பங்களாதேஷ் மற்றும் வளைகுடா நாடுகள் உள்ளிட்ட 8 நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் கண்காட்சியாளர்கள் பங்கேற்கின்றனர். மொத்தமுள்ள 300+ காட்சியாளர்களில் 100க்கும் மேற்பட்டோர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர்கள், மீதமுள்ளவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். இந்திய பிராண்டுகளுடன் ஸ்பெயின், இத்தாலி, ஜெர்மனி, அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் இருந்து கண்காட்சியாளர்கள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்துவார்கள். மேலும் புதிய தயாரிப்புகளின் வெளியீடுகள் நடைபெற உள்ளன. 20,000த்திற்கும் மேற்பட்டோர் கண்காட்சிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிகழ்வை மைக்ரோ, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அச்சகம், அகில இந்திய உணவு பதப்படுத்துபவர்கள் சங்கம், தேசிய உணவு தொழில்நுட்ப நிறுவனம், சொசைட்டி இந்திய பேக்கர்ஸ், தென்னிந்திய ஹோட்டல்ஸ் மற்றும் உணவகங்கள் சங்கம், இந்திய உணவு சேவை ஆலோசகர்கள் சங்கம், தென்னிந்திய சமையல்காரர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு உணவு வழங்குபவர்கள் சங்கம் ஆகியவை ஆதரிக்கின்றன. இக்கண்காட்சியை தமிழ்நாடு பால் மற்றும் பால்வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஜூலை 3ஆம் தேதி தொடங்கி வைக்கின்றார். மாதம்பட்டி ரங்கராஜ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கண்காட்சியில் கிட்டத்தட்ட 2000 வணிக ஒப்பந்தங்கள் செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். வர ஜூலை 3, 4, 5 கொடிசியா ட்ரேட் ஃபேர் சென்டரில் ஹொரேகா 2024 and bakery பேக்கர்ஸ் எக்ஸ்போ நடக்குது. கிட்டத்தட்ட 4 ஹாலில் இந்த கிராண்ட் எக்ஸ்போ நடக்குது. ஏ ஹாலில் வந்து பேக்கரி ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வைஸில் எந்த அளவுக்கு வந்து நம்மளோட இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகிருக்கு, எல்லாவோட மெஷின்ஸ் எக்யூப்.